ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது பதினாறாவது அத்தியாயத்தில் பனிரெண்டாவது ஸ்லோகம். ஆசாபாச சதைர்பத்தாக காமக்ரோதபராயணாः ஈகந்தே காமபோகார்த்தம் அந்யாயேனார்த்த சஞ்சயான். ஆசாபாச சதைர்பத்தாக காமக்ரோதபராயணாः ஈகந்தே காமபோகார்த்தம் அந்யாயேனார்த்த சஞ்சயான். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், சென்ற ஸ்லோகத்தில் சொன்னார் காமோபபோகபரமாக அப்படின்னு. அதாவது எல்லாத்துலேயும் காம நிகழ்ச்சி தான் முக்கியமானது, அதுக்கு மேலே வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லின்னு இருக்கிற அதுபோல கருத்து உள்ளவர்களுடைய ஆஷாபாச சதேரி பத்தாக நூற்றுக்கணக்கான ஆசை கயிறுகளால் கட்டப்பட்டவர்களாய், நூற்றுக்கணக்கான ஆசைகள், நூற்றுக்கணக்கான ஆசை கயிறுகள் இதனால் கட்டப்பட்டவர்கள். ஆசையின் நூறு இருக்குது, அதில் கட்டப்பட்டிருக்கிற கயிறு நூறு இருக்குது. நூறு கணக்கான ஆசையை ஒரே கயிறால் கட்டலை, வேறு வேறு ஆங்கிளில் வேறு வேறு பர்ஸ்பெக்டிவில் நம்மளுக்கு வந்து அந்த ஆசைன்றது இருந்துகிட்டே இருக்குது. இது வேணும் இது வேணும்னு. ஏன்னா எக்கனாமிக்ஸில் ஒரு வார்த்தை சொல்லுவா, ஆனால் வாண்ட்ஸ் ஆர் சேஷியபிள்னு. இது முடிஞ்சனே அது, அது முடிஞ்சனே அது அப்படின்னு. அதுபோல் ஒரே சமயத்தில் நூறு ஆசை இருக்குது, எல்லாத்தையுமே அதை செலவழிச்சுக்கணும், இதை செலவு பண்ணிக்கணும், இதை அடைய வேண்டும் அப்படின்ற ஆசை என்கிற கயிறினால் கட்டப்பட்டவர்களாய் காமக்ரோதபராயணாக, காமத்துக்கும் குரோதத்திற்கும் அடிமையானவர்களாய், காமபோகார்த்தம் காம நுகர்ச்சிக்காகவே அநியாயமாக பணக்குவியலை தேடுவதற்காகவே ஈகந்தே அர்த்த சஞ்சயான். அர்த்தம் என்ன சொன்னால் இங்கே பணம், அது வந்து மூட்டை, சஞ்சயம்னு சொன்னால் சஞ் சஞ்சின்னா மூட்டை, அர்த்த சஞ்சி, விடிவிடிகா சஞ்சி, அதாவது வேற வேற மூட்டை வேணும் அப்படின்னு சொன்னால் எல்லா மூட்டையும் எது இருக்கணும், அதில் அர்த்தம் இருக்கணும், அதாவது காசு இருக்கணும், பணமே இருக்கணும். பணம் வேணும் எதுக்கு? இந்த அநியாயமான ஆசையை அடையிறதுக்கு, தேவையில்லாதவர்களை கொண்டு வரத்துக்கு அப்படின்னு ஒன்று மாற்றி ஒன்று இந்த ஆசைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் இந்த அஞ்சு விதமான பஞ்சாக்னி மத்தியில் ஆகூதி கொடுக்கறதுன்னு ஒரு வார்த்தை உண்டு, உபனிஷத்தங்களை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அப்படின்னா இப்படியெல்லாம் இருந்து அரிதரிது மானிதலாய் மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொன்னாலே ஔவையார். அது எதுக்கு? ஏன்னா முதல்ல இந்த ஜீவன் ஒரு ஆகாசத்துலேருந்து அந்த உலகத்துலேருந்து சிருஷ்டிக்காக வரும்பொழுது முதல்ல வெட்ட வெளியில் ஆகாசத்தில் வந்துடும். ஆகாசத்தில் வந்தோடனே மேகக்கூட்டத்தோடுக்கு நடுவில் பனித்துளியாக இருக்கும், மேகக்கூட்டத்தில் இருக்கும். மேகக்கூட்டத்தில் இருந்த பிறகு அது பனித்துளியாக இருக்கும். பனித்துளியாக இருந்தபோது ஒரே ஒரு துளி வந்து போருமா, லட்சக்கணக்கான ஆத்மா அதில் அப்படியே உயிர் இப்படி போயின்னு இருக்கும். அந்த ஆன்மா எல்லாமே அங்கே போயின்னு இருக்கும்பொழுது அந்த பனித்துளியில் இருக்கும்பொழுது அது பெரிய மழை பெஞ்சாதான் பூமிக்கு வர முடியும். பெரிய மழை பெஞ்சு பூமிக்கு வந்தால் கூட எல்லாமே பயிர் பண்ணுற இடத்துக்கு போகுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கொஷின் மார்க்கு. அந்த கேள்விக்கெல்லாம் டைரெக்டாக பதில் சொல்ல முடியாது. கொஞ்சம் யோசித்தண்டாக்க முன்பக்கத்து மூளை அப்படியே குழம்பி வெளியில் வந்துவிடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது பூமியில் பெய்கிற மழைக்குள்ளே வந்தால் தான் இது வந்து இந்த இருக்கிற ஜலத்தில் பயிர் பண்ண முடியும். பயிர் பண்ணாதான் கோதுமையாவோ நெல்லாவோ இல்லை வேறு பதார்த்தங்கள் வகையாகவோ இல்லை க இன்னும் இருக்கே தானிய வகைகளாகவோ என்ன பண்ண முடியும், அதில் உயிரில் சேர்த்துக்க முடியும். அது அப்படி பயிர் பண்ண பிறகு இது வந்து யார் வேணால் சாப்பிட்லாம். இந்த மாதிரி அதை வந்துடுத்து பயிர், பூமியில் பயிர் வந்துடுத்து. ஆனால் பயிர் வந்த உடனே அந்த பயிர் வந்து என்ன, அரிசி கோதுமை பருப்பு வகைகளானால் நம்ம சாப்பிட்லாம், மனுஷன் சாப்பிட முடியும். பாக்கி இருக்கிற தாள் அந்த வைக்கோலோட தாள், அதுக்கப்புறம் வைக்கோல் தாள் போனோடனே அந்த கம்பு சோளம் கேழ்வரகு அதெல்லாம் வரும்போது அதனோட தாள் மட்டை அதெல்லாம் ஒரு ஒரு மிருகத்துக்கு ஏற்புடையது. வைக்கோல் தாளுன்னா பசு சாப்பிடும். வே வேறு இன்னும் ஏதாவது சோ சோளத்தட்டில் இருக்குதுன்னா அது எதுவும் சாப்பிட முடியாது. இன்னும் சிலதெல்லாம் என்ன பண்ணும், சிலதெல்லாம் இந்த ஆடு கடிச்சு சாப்பிடும். பெரிய பெரிய தென்னை மட்டைன்னா அது வந்து யானை சாப்பிடும். வாழைத்தண்டு வாழை மட்டைன்னா கூட யானை சாப்பிடும், பாக்கி வேறு எதானே சாப்பிடும். அப்படின்னா இதுபோல் உயிரினங்கள் சாப்பிடக்கூடிய வஸ்துக்குள்ளே அது போன பிறகு அந்த ஜீவன் ஒரு ஆணோட கூட உடலில் போனாதான் அது மறுபடியும் மீண்டும் அது என்ன பண்ணும், உயிராக பிறக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அது ஒரு பெண்ணோட சேர்ந்தா மனுஷ மனுஷனாக கிடைக்கும். வேறு ஒரு எருதுக்கிட்ட போனால் பசுக்கிட்ட வந்தோன்னா கன்றுக்குட்டி கிடைக்கும். ஒரு சிங்கத்துக்கிட்ட போனால் இன்னொரு பொன் சிங்கத்துக்கிட்ட போனால் சிங்கக்குட்டி கிடைக்கும். புலிக்கிட்ட போனால் காஃப் கிடைக்கும். கப்பு கப்பு காஃபு லயன்னு அப்படின்னு எல்லாத்துக்கும் அடுத்த பிறவி வரும்போது இப்படி தான் கிடைக்கும். ஆனால் இது இப்போ நம்ம சொல்கிற மாதிரி இந்த ரெண்டு நிமிஷம் ஒரு கீதா ஸ்லோகத்துக்குள்ளே சொல்லச்சே இந்த ஒரு சமாச்சாரத்தை ஷேர் பண்ணுறோமே, இது போல் இருக்காது. அதுக்கு வந்து லட்சக்கணக்கான வருஷம் கூட ஆகுமா இருக்கும். அப்போது அந்த ஜீவன் சரீரம் கூட இல்லாமல் மேகத்திலே உழண்டு கொண்டு இருக்கும். இத்தையும் மீறி போச்சுன்னு வைங்கோ, சிலதெல்லாம் நம்மக்கிட்ட வரச்சே என்ன பண்ணுறோம், நம்ம இதை பொறுத்தன வரைக்கும் ஜலம் இவ்வளோ மழை கொட்டி அடிக்கிறது, அதில் என்ன பண்ணுறது, நம்மளால தேக்கி வச்சுக்க முடியுது. டேமில் ரிசர்வாயர்லலாம் வச்சுக்கிறச்சு கொஞ்சம் தான் வச்சுக்கிறோம். பாக்கி ஒரு நூறு ம நூறு டம்ளர் மழை பெய்யுதுன்னு வைங்களேன், ஒரு முப்பது டம்ளர் தான் வச்சுக்கிறோம். பாக்கி எழு எழுபது டம்ளர் அவுத்து விட்டுறோம். அது நேரம் என்ன பண்ணுறது, போய் சமுத்திரத்தில் கடைமடை கடைமடையில் போய் நின்று காவிரியை தாண்டி பூம்புகார் சமுத்திர கரையிலையோ இல்லை இன்னும் எங்கேயானவோ அங்கே போய் அது என்ன பண்ணிடுறது, சமுத்திரத்தில் சேர்ந்து போகிறது. சமுத்திரத்தில் சேர்ந்து போனால் இன்னும் ஸ்டில் வர்ஸு. அங்கே இருக்கிற ஜீவன் இருக்கே, திமிங்கில கிளகிலம்னு சொல்கிற மாதிரி திமிங்கிலம் மீன் அங்கே என்ன இருக்குமோ அந்த ஜீவனுக்கு அது போகுமா இருக்கும். அங்கே அதெல்லாம் சாப்பிடுமா, அது எப்படி அங்கே என்ன போல் உயிர் மறுபடியும் விருத்தி ஆகும், ப்ரொடக்ஷன் அங்கே எப்படி நடக்கும், அது நம்மளுக்கு நம்ம உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட விஷயம். அதுபோல் இப்படியெல்லாம் இருந்து இந்த மாதிரி காம காமத்துக்கும் கோபத்துக்கும் அடிமைப்பட்டவர்களாக இருந்து காம நுகர்ச்சிக்காகவே இருந்து இப்படி ஒரு ஜீவனை நம்ம வந்திருக்கு, மனுஷ பிறவி கந்திருக்குன்னு சொன்னால், அப்போ இதெல்லாம் நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி தான் நம்ம முன்னாடி இருக்கிற புலவர்களுக்கெல்லாம் அது தெரிஞ்சிருக்கிறதுனால தான் அரிது அரிது மானிட மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறப்பது மிகவும் அரிது. இது எல்லாத்தையும் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு பிறவி எடுத்துட்ட பிறகு இந்த பிறவியிலேயே என்ன பண்ணணும், நம்ம பெருமாளை சேவித்து நல்ல புத்தி கொடுக்கணும், சிஷ்டாச்சாரத்தில் இருக்கணும். ஆனால் என்ன தெரியுமா, ஆரோக்கியத்துக்கு சிறப்பான முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னால் சில சில முக்கியமான விஷயங்களை அனுசரிக்கணும், தெளிவான எண்ண ஓட்டங்களை தர வேண்டும் அப்படின்னு அந்த பெருமாள்கிட்ட கேட்டால் தான் அது கிடைக்கும். அப்போது இந்த மனுஷ சுபாகம் இல்லை, மனுஷனாக பிறவி எடுத்த பிறகு காம நுகர்ச்சிக்காகவே முக்கியத்துவம் கொடுக்காம, இப்போ பெருமாள் சொன்னார் இல்லையா, தெய்வ அசுர சம்பத் விபாகம்னு, அந்த தெய்வ குணங்களுக்கு ஏற்புடைய சத்து விஷயங்களை அனுசரிக்கிறவனாக இருக்கணும். அதுதான் சுவாமி சொல்ல கொடுக்கறது. ஆனால் தெய்வ அசுர சுபாவம் உள்ளவர்கள் எப்படி இருக்காருன்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லின்னு இருக்கிறதுனால மேலும் மேலும் இதிலேருந்து நம்ம மீண்டு வரத்துக்கு முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லித்தர்றார் இந்த ஸ்லோகத்தில். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்றதை நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.